வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் மரபு சொற்கள் பார்க்கலாம். ஒலிமரபு சொற்கள்: ஆந்தை அலறும், ஆடு கத்தும், புறா குணுகும், வானம்பாடி பாடும், பூனை சீறும், காகம் கரையும், யானை பிளிறும், குயில் கூவும், குருவி கீச்சிடும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், வாத்து கத்தும், கூகை கோட்டான் குழறும், வண்டு முரலும், குதிரை கனைக்கும், கழுதை கத்தும், சிங்கம் முழங்கும், நாய் குரைக்கும், நரி ஊளையிடும், பசு கதறும், பன்றி உறுமும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும், பல்லி சொல்லும். செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம்: வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், வாழைத் தோட்டம், பூந்தோட்டம், பூஞ்சோலை, கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, வேலங்காடு, ஆலங்காடு, மாந்தோப்பு, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, தென்னந்தோப்பு, பலாத்தோப்பு, முந்திரித்தோப்பு. பொருட்களின் தொகுப்பு: ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், மக்கள் கூட்டம், பசு நிரை, வரகு கட்டு, சுள்ளிக்கற்றை, சாவிக்கொத்து, திராட்சை குலை, வைக்கோற்போர், வீரர் படை, எறும்புச் சாரை, கற்குவியல். விலங்கின் இருப்பிடம்: ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், எலி வலை, கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானைக்கூடம், குருவிக்கூடு. விலங்கின் மலம்: மாட்டுச் சாணம், குதிரை லத்தி, ஆட்டுப் புழுக்கை, யானை லண்டம். பறவை விலங்குகளின் இளமை பெயர்கள்: ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பன்றிக்குட்டி, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, பூனைக்குட்டி, பசுங்கன்று, மான்கன்று, யானைக்கன்று. தாவரங்களின் உறுப்பு பெயர்கள்: நெல் தாள், வெங்காயத்தாள், மாவிலை, பலா இலை, வாழை இலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், தாழை மடல், தென்னங்கீற்று, எலிக்குஞ்சு, குருவிக்குஞ்சு, புலிப்பரல், சிங்கக்குருளை, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை, ஈச்ச ஓலை, பனையோலை. வினைமரபுச் சொற்கள்: காய்கறி அரி, விரலை சொடுக்கு, தென்றல் வீசும், தயிர் கடை, உணவூட்டு, தோல் உரி, சோற்றை வடி, கை கொடு, மாவை இடி, பொருள் ஈட்டு, அடுப்பு மூட்டு, நலம் நாடு, வீடு கட்டு, விதை விதை. மருந்து புகட்டு, நூலைப் படி, கோலம் இடு, அழுக்கைத் துடை, விளக்கை ஏற்று, கை கழுவு, தீ மூட்டு, கம்பைத் தின், சுள்ளியை ஒடி, விறகைப் பிள, வேப்பிலை பறி, வில்லை வளைத்தான், நாவை மடி. காய்களின் இளநிலை. அவரைப் பொட்டு, கத்தரிப்பிஞ்சு, கொய்யாப்பிஞ்சு, வெள்ளரிப்பிஞ்சு, முருங்கைச் சரடு, வாழைக்கச்சல், பலாமூசு, இளந்தேங்காய் வழுக்கை, முற்றிய தேங்காய் நெற்று. பெயருக்கேற்ற வினைமரபு. அம்பு எய், அப்பம் தின், இலை பறி, மரம் வெட்டு, ஏர் உழு, வரப்பு கட்டு, கதிர் அறு, விதையை விதை, நார் கிழி, கிளையை ஒடி, வெற்றிலை தின், கூரை வேய், நூல் எழுது, சோறு உண், படம் வரை, தாள் அடி, நீர் அருந்து, தேனை நக்கு, பழம் தின், பால் பருகு, முறுக்கு தின், பாலூட்டு, பல்லைக் கடி, பஞ்சை அடை, பறை கொட்டு, பாயசம் குடி, தலை பூட்டு, தாலாட்டு, திருகாணியை திருகு, கூத்து ஆடு, சந்தனம் பூசு, செடி நடு, திரியை கொளுத்து, ஓவியம் புனை. பாடல் இயற்று, நெல் தூற்று, களை பறி, விடை கூறு, தயிர் கடை, காய்கறியை அறு, செய்யுள் இயற்று, கூடை முடை, மாலை தொடு, சங்கு முழங்கு, கவிதை இயற்று, உணவூட்டு, எண்ணெய் தேய், கதவை சாத்து, அவலை மெல்லு, கச்சை கட்டு, ஆடை நெய், களை கட்டு, இட்டலி அவி, உப்பை இடு, இலை பறி, கதிர் அறு, தோல் உரி, நகை அணி, கிளையை ஒடி, நார் கிழி, நினைவுறுத்து, தலையைச் சொறி, செலவிடு, செவிமடு, சுவர் எழுப்பு, மைக் கூட்டு, மாலை தொடு, மின்னல் வெட்டும். Thank you.